ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயதான பிறகும் தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க விரும்பினால் உடற்பயிற்சியை கண்டிப்பாக செய்யுங்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. இன்னும் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் இருவருக்கும் உடலுறவில் ஆர்வம் இருக்காது. ஆனால் உண்மையில் வயதான பிறகும் உடலுறவில் ஈடுபட்டால் பல்வேறு நன்மைகள் கிடைப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இதற்கு உளவியல் ரீதியாகவும் பல காரணங்கள் உள்ளன. இப்போது வயதான பிறகும் உடலுறவு சுகத்தை எப்படி அடையலாம் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். உண்மையில் வயதாகும் போது உடலுறவில் உச்சத்தை அடைவது மிகவும் கடினம் என்றே சொல்லலாம். ஆனால் நீங்கள் உச்சத்தை அடைய வேண்டும் என்று நினைக்காமல் உங்கள் துணையோட நெருக்கமாக இருப்பதில் மட்டுமே முழு கவனமும் செலுத்துங்கள். பொதுவாக உடலுறவு என்றாலே அது பிறப்புறுப்பு உடலுறவு தான் என்று பலர் நினைக்கின்றனர். ஆனால் அது தவறு. மேலும் அதை ஒரு நெருக்கமான உடல் தொடர்பு என்று முதலில் நினையுங்கள் மற்றும் அதன்படி உங்கள் மனநிலையும் மாற்றுங்கள். அதுதான் நல்லது. கணவன் மனைவி திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க உடலுறவு மிகவும் அவசியம். மேலும் ஆரோக்கியமான உறவுக்கு உடல் நெருக்கமும் முக்கியமானதுதான். ஆனால் இதை பிறப்புறுப்பு மூலம் எப்போதும் வெளிப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு தெரியுமா, பத்து பெண்களில் நான்கு பேர் மட்டுமே பிறப்புறுப்பு உடலுறவில் உச்சக்கட்டத்தை அடைகிறார்கள். மேலும் உடலுறவில் காமத்தையும் தாண்டி பல உள்ளன. உதாரணமாக ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து தூங்குவது, அவ்வப்போது முத்தம் கொடுப்பது போன்றவை ஆகும். ஆகவே இது மாதிரி உங்கள் துணையோடு நீங்கள் முயற்சி செய்தால் உடலுறவு ஒருபோதும் சலித்து போகாது. சிலர் வயதான பிறகு ஏற்படும் உடல்நலக் கோளாறுகளுக்கு மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவார்கள். ஆனால் இவை தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கலாம். எனவே அதில் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது. அதுபோல நீங்கள் உடலுறவுக்காக மருந்துகளை எடுத்துக்கொண்டாலும் கவனமாக இருங்கள். உடற்பயிற்சி உடலில் உள்ள ஹார்மோன்களை தூண்டுமாம். எனவே நீங்கள் வயதான பிறகும் தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க விரும்பினால் உடற்பயிற்சியை கண்டிப்பாக செய்யுங்கள். குறிப்பாக உங்களுக்கு வயதாகிவிட்டது என்ற எண்ணத்தை எடுத்து போடுங்கள். எப்போதும் சுறுசுறுப்பாகவே இருங்கள்.